Welcome to Nick Kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் Valentine's Day special payasam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ரோஸ் பெட்டல்ஸை எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரோஸ் பெட்டல்ஸை வச்சு பாயாசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் மாவு ஜவ்வரிசி 50 கிராம் எடுத்திருக்கேன். இதில் தண்ணி ஊற்றி ஒரு முறை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கப்பு தண்ணி சேர்த்து இதை 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் 4 ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. நெய் நல்லா மெல்ட் ஆனதும் முந்திரி திராட்சையை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. அடுத்ததாக அதே கடாயில் 150 கிராம் சேமியா சேர்த்துக்குங்க. சேமியாவை லைட்டாக நீங்கள் வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். இது ஏற்கனவே வறுத்த சேமியா தான். வாசனைக்காக இதை மறுபடியும் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்குங்க. நான் சின்ன சேமியா எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பெரிய சேமியா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் சேமியாவை வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். கருகாத மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. இந்த அளவுக்கு சேமியா நல்லா வறுப்பட்டதும் இதில் திக்கான பால் சேர்த்துக்குங்க. நான் 600 ml பால் சேர்த்துருக்கேன். பால் நல்லா திக்கான பால் சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் பாயாசம் நல்லா க்ரீமியாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறமா பாயாசம் கெட்டியாயிரும். அதனால் இதில் 2 டம்ளர் தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடுங்க. இது 2 நிமிஷம் கொதித்தாலே போதும். இதில் இருக்க சேமியா நல்லா வெந்து வந்துடும். ஏன்னா நம்ம சின்ன சேமியா சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமே வெந்துடும். சேமியா நல்லா வெந்ததுக்கப்புறமா பாயாசத்துக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. நான் 200 கிராம் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஸ்வீட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. அடுத்ததாக வேக வச்சு எடுத்த ஜவ்வரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதை 2 நிமிஷம் மறுபடியும் நல்லா கொதிக்க விடுங்க. கலருக்காக நான் ரோஸ் சிரப் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட ரோஸ் சிரப் இல்லைன்னா பீட்ரூட்டை வேக வச்சு அந்த தண்ணியை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரோஸ் சிரப் நான் 5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரோஸ் சிரப்பை பாயாசத்தில் ஊற்றிடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது கூட வாசனைக்காக நான் 2 ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துருக்கேன்.
கடைசியாக ரோஸ் பெட்டல்ஸை சேர்த்துக்குங்க. பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது சாப்பிடவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ரோஸ் பாயாசம் செஞ்சு பாருங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.